வணக்கம். இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம ஒரு லட்டு செய்ய போகிறோம். ஹெல்த்தியான, ஸ்வீட்டான, ஈஸியான ஒரு லட்டு செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். மக்கானா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலப்பொடி, அப்புறம் மண்டை வெல்லம் இனிப்புக்கு, அப்புறம் நெய் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஒரு வாணலியில் நெய் ஊற்றிக்குங்க. அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பையும் போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஏன் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன்னா, இல்லைன்னா நம்ம அரைப்பட போது முழுசு முழுசாக இருக்கும். அதனால் நம்ம முதலே கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லேசாக வதங்கினாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தட்டிடுவோம். இதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க மக்கானாவை லேசாக வறுத்து எடுத்துக்குங்க. ரொம்ப கலர் மாறக்கூடாது, நல்லா அதே போல் வெள்ளையாக இருக்கணும். ஆனால் மொறு மொறுன்னு இருக்கணும். அதுதான் இதோடைய பக்குவம். வறுத்து முடிச்சாச்சு. இப்போ இதை மாதிரி நமக்கு பொடி பொடியாக இருக்கணும். பாருங்கள், சத்தம் கேட்குதா? அந்த ஸ்டேஜ் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பொடியாக ஆக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மக்கானாவை போட்டுருங்க. அது கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரி பாதாம் பருப்பையும் போட்டுருங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிப்போம். இப்போ அரைச்சோடனே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். அதுலேயே வந்து என்ன பண்ண போகிறேன்னா, பொடிச்ச வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் கலந்துக்க போகிறேன். இதோட அளவுலாம் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வெல்லம் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றுனா போதும். முதல்ல இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதும் பாருங்கள், மக்கானாவும் வெல்லமும் சேர்ந்து ஒன்றா இருக்குது, கலந்துருக்கு. நமக்கு ஈஸியாக இருக்கும் லட்டு பிடிக்கும் போது. இப்போ இதோட வந்து நம்ம ஏலப்பொடியும் கலந்துக்கணும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து அரைச்ச மக்கானாவை இது உள்ளே போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்குங்க, ஏன்னா நம்ம இதில் வந்து சூடான நெய்யை ஊற்றி கிளற போகிறோம். செஞ்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு லட்டுவாக பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த மக்கானா கலவையில் வந்து நம்ம கொஞ்சமாக சூடான நெய்யை ஊற்றுறோம். ஊற்றிட்டு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா பார்த்துட்டு ஒன்றா கிளறி பால்ஸாக போட்டு வச்சுக்கோங்க.
தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிளறி பால்ஸ் போடுங்க. மொத்தமாக உடனே ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், பாதி இதுக்கு நல்லா திரண்டு வந்திருக்கு. இப்போ இந்த இதில் வந்து நமக்கு தேவையான பால்ஸாக போட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிங்கனாலே ரவை லட்டு மாதிரி இருக்கும். அது மாதிரியே பிடிச்சி நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த லட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.